Hello friends, welcome to Books in Tamil YouTube channel. இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் கூட நான் படித்த சுவாரஸ்யமான, பயனுள்ள, முக்கியமான புத்தகங்களையும் கருத்துக்களையும் ஷேர் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you and welcome. நான் இன்னைக்கு சம்மரைஸ் பண்ண போகிற புக்கோட பேர் சரவுண்டட் பை இடியட்ஸ். இதை எழுதினவர் ஒரு ரீசர்ச் சைக்காலஜிஸ்ட். அவரோட பேர் தாமஸ் எரிக்சன். இந்த புக் உலகம் பூராவும் ஒரு 1.5 மில்லியன் காப்பீஸ்க்கு மேலே வித்து தீர்ந்திருக்கு. இது ஒரு கிரவுண்ட் பிரேக்கிங், தாட் ப்ரொவோக்கிங் புக்காக பார்க்கப்படுது.
Be honest. What if I could 10x your speed and make recruiters chase you for 30 to 40 LPA? What would
இந்த புக் மூலமா ஆத்தர் நம்மளுக்கு நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்களோட பர்சனாலிட்டிஸை எப்படி கணிக்கிறது, எப்படி அசஸ் பண்றது அப்படின்னு சொல்லித்தராரு. அப்படி கவனிச்சு கணிக்கிறதன் மூலமாக அந்த இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி அவங்களோட நாம எப்படி ஒரு பெட்டர் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கிறது. இன்னும் கொஞ்சம் சரியா சொல்லணும்னா, நாம சொல்ற விஷயத்த மற்றவங்க காது கொடுத்து கேட்கணும்னா அதுக்கு நாம என்னென்ன மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் ஆத்தர் இந்த புக்ல சொல்லி தந்திருக்காரு. ஸோ சரவுண்டட் பை இடியட்ஸ் அப்படின்ற டைட்டில் கேட்ட உடனே சில பேருக்கு இது ஃபன்னியாக தோணும், சில பேருக்கு இது கொஞ்சம் அக்ரெசிவாக கூட தோணும். ஆனால் இப்படி யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் உண்டு. அதாவது நான் எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும், நான் எவ்வளோதான் நல்ல கருத்துக்களை சொன்னாலும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லா சமயத்துலையும் என்னை புரிஞ்சுக்கிறது இல்லை. சில சமயத்தில் என் ஃபேமிலியில், என் ஃப்ரெண்ட்ஸில், என் நெய்பர்ஹுட்டில், என் ஆஃபீஸில் யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்கிறத கவனித்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஆதங்கம் நம்மள பல பேருக்கு உண்டு. இந்த ஆதங்கத்துக்கு விடை தேடின ஒரு பயணம் தான் இந்த புக்குன்னு சொல்லலாம். இந்த புக்கோட இன்ட்ரொடக்ஷன்ல ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, communication happens in listeners term. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்பொழுது சொல்றவன் கேட்குறவன் ரெண்டு பேர்ல யார் ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னா ஆத்தர் சொல்றாரு, கேட்குறவன் தான் முக்கியமான ஆள். நான் ஒரு விஷயத்த சொல்லும்போது நான் எவ்வளோ அழகா வேணா சொல்லலாம். நான் ரொம்ப கவித்துவமா சொல்லலாம், ரொம்ப தெளிவா சொல்லலாம், ரொம்ப சத்தம் போட்டு சொல்லலாம், மெதுவா சொல்லலாம், நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் கொடுத்து சொல்லலாம், ஒரு கிராஃபை யூஸ் பண்ணி சொல்லலாம், ஃபோட்டோகிராஃப் யூஸ் பண்ணி சொல்லலாம், பை சார்ட் யூஸ் பண்ணி சொல்லலாம், வீடியோ யூஸ் பண்ணி சொல்லலாம், எப்படி வேணாலும் நான் சொல்லலாம்.